ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது, இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஞான ஒளி கண்ட அரங்கனே, ஞான வெளி கண்ட தேசிகனே, வானவர்கள் போற்றுகின்ற ஞானத்தை வையகத்தில் மக்களுக்கு அருள வந்த குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருத வருடம் தை மாதம் பதினோராம் நாள், இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் பயிலுகின்ற மக்களெல்லாம் இலகுவாக பழுதின்றி ஞான சித்தி உறுதியாகும். தயவாக அரங்கன் மேற்கொள்கின்ற தரும ஞான அன்னதான வழிகளை வழிகளை உலகோர் ஏற்று வையகம் எங்கும் முன் மொழிந்து கிளை சங்கங்களாக உருவெடுத்து ஆங்காங்கே தர்மம் பெருக்கம் செய்தால் செய்திட தர்மத்தின் வழி செப்பிடுவேன் சுப்பிரமணியர் யானும் இறங்கி ஐயமர அவர்களெல்லாம் ஞான சித்தி ஆற்றலாக அரங்கன் சீடர்கள் என்கின்ற அடையாளத்தோடு அற்புதமாய் வழங்கி இனிதே அகிலத்தில் ஞானவான்கள் படை பெருக்கி அகிலமெங்கும் ஞானிகள் எண்ணிக்கை மிகுதி பட ஞான ஆட்சிதனை அரங்கன் அவதார நோக்கமாக ஆறுமுகன் யான் நடத்தி அருள்வேன். அருளவே அரங்க ஞானி திருவடி பற்றி அகிலத்தார் ஒன்றிணைய பெருமளவில் உலகமெல்லாம் ஞானவான்கள் என்கின்ற பேரடையாளம் பெருகி இனிதே கலியுகத்தில் அரங்கன் ஆசிபட அற்புதம் சடுதி ஞானயுக மாற்றமாக ஞான ஆட்சி காலமாக உருவாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.